நிறைய பேர் டெல்லி போனால் தான் பாஸ் பண்ண முடியும், சென்னை போனால் தான் பாஸ் பண்ண முடியும், பெரிய பெரிய அகாடமி போனால் தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு மித்து இருக்கு. அது மித்து மட்டும்தான். இதையெல்லாம் தாண்டி யூபிஎஸ்சி எக்ஸாமை பொறுத்த மட்டும் மொத்தம் மூணு ஸ்டேஜ் வந்து அவைலபிளாக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து ப்ரிலிம்ஸு. ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் எக்ஸெட்ரா நிறைய போஸ்டிங் இருக்கு. இந்த போஸ்டிங்கை எக்காரணம் கொண்டும் சுய நலத்துக்காக தன்னுடைய அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணாம மக்களுக்கு வந்து கரெக்டாக சர்வீஸ் பண்ணுவோமா? ஏழை எளிய மாணவர்கள் எல்லாருமே உங்களுடைய கனவு உண்மையிலேயுமே ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இருக்கு அப்படின்னா நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி நீங்கள் எந்த ஸ்டேட்டோ நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தே நம்ம அகாடமியை அசஸ் பண்ணி ஈஸியாகவே வந்து படிக்க முடியும். ஓகே, உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஐஎஃப்எஸ் ஆகணும் அப்படின்னு கனவு இருக்குது அப்படின்னா டுவெல்த்து முடிச்சு ஏதாவது ஒரு டிகிரி டிஸ்டன்ஸோ ரெகுலர் ரெகுலர்லேயோ படிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து அவங்க தகுதி உடையவர். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் டெல்லி போனால் தான் பாஸ் பண்ண முடியும், சென்னை போனால் தான் பாஸ் பண்ண முடியும், பெரிய பெரிய அகாடமி போனால் தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு மித்து இருக்குது. அது மித்து மட்டும்தான். இதையெல்லாம் தாண்டி யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, நம்ம எப்படி படிக்கணும், எதை படிக்கணும் அப்படின்னு ஒரு கிளியர் ஐடியாவோட இந்த எக்ஸாமை அப்ரோச் பண்ணும்போது ஈஸியாக ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ இந்த மூணுமே வந்து ஈஸியாகவே வந்து கிளியர் பண்ண முடியும். இதையெல்லாம் தாண்டி ஒரு கலெக்டர் ஆகணும் அப்படின்னு ட்ரீம் இருக்குது அப்படின்னா டெய்லியுமே வந்து நம்ம இந்தியாவில் நம்ம எந்த ஸ்டேட்டோ நம்ம ஸ்டேட்டில் வந்து என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு பிரச்சனையை அஸ் ஒரு கலெக்டராக நம்ம எப்படி அதை வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறோம், இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யூபிஎஸ்சி எக்ஸாமை பொறுத்த மட்டும் மொத்தம் மூணு ஸ்டேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து ப்ரிலிம்ஸு. ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் தமிழில் வந்து எழுத முடியாது. ஆனால் பேசிக்கான இங்கிலீஷ் நாலேஜை வச்சு பேப்பர் ஒன், பேப்பர் டூவை வந்து ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் எக்ஸாம். மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஒம்பது பேப்பர் வந்து அவைலபிளாக இருக்கும். இப்போ ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் நமக்கு ஒரு கொஸ்டின் நாலு ஆப்ஷன் இருக்கும். அந்த கொஸ்டினுக்கு எது ஆன்சரோ அதை நம்ம வந்து சேட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஓஎம்ஆர் சீட்டில். ஆனால் மெயின்ஸை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பு. அதாவது நம்ம ஸ்கூல் டைமில், காலேஜ் டைமில் two mark, three mark, six mark, eight mark, அதே மாதிரி இந்த மெயின் எக்ஸாம் வந்து அவைலபிளாக இருக்கும். ஒம்பது பேப்பரில் ரெண்டு பேப்பர் வந்து எலிஜிபிலிட்டி எலிஜிபிள் டெஸ்ட்டு. ஓகே, நீங்கள் தமிழ்னா இப்போ நம்ம தமிழ்நாடு அப்படின்னா தமிழ் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கிலீஷ் வந்து எல்லா ஸ்டேட்டுக்குமே வந்து காமனானது. மீதமுள்ள பேப்பர் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜிஎஸ் பேப்பர் அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி ஆப்ஷனல் பேப்பருமே வந்து அவைலபிளாக இருக்கும். நம்ம ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் வந்து அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். மெயின்ஸை பொறுத்த மட்டும் நமக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுதோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம தமிழ்நாடு அப்படின்னா கொஸ்டின் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் அந்த கொஸ்டினை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தமிழில் கூட ஆன்சரை ப்ரெசென்ட் பண்ண முடியும். இது வந்து மெயின்ஸுக்கு நீங்கள் எந்தெந்த ஸ்டேட்டோ உங்கள் ஸ்டேட் லாங்குவேஜை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நம்ம ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியாச்சு, மெயின்ஸ் கிளியர் பண்ணியாச்சு. அடுத்த ஸ்டேஜ் வந்து இன்டர்வியூ. ஸோ இன்டர்வியூவை பொறுத்த மட்டும் நம்ம டெல்லி போகிற மாதிரி இருக்கும், டெல்லி யூபிஎஸ்சி போர்டுக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். அப்படி நம்ம போகணும் அப்படின்னா அசிய ஒரு கலெக்டராக நம்ம அந்த இன்டர்வியூ சேம்பரில் போய் உட்கார மாதிரி இருக்கும். அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம ரெஸ்பான்சிபிளான ஆன்சரை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறோமா. சேம் டைம் இந்த யூபிஎஸ்சி கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் எக்ஸெட்ரா நிறைய போஸ்டிங் இருக்குது. இந்த போஸ்டிங்கை எக்காரணம் கொண்டும் சுய நலத்துக்காக தன்னுடைய அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணாமல் மக்களுக்கு வந்து கரெக்டாக சர்வீஸ் பண்ணுவோமா, சர்வீஸ் பண்ண மைண்ட் செட்டில் தான் நம்ம இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ரோச் பண்ணுறோமா, சர்வீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு எல்லா கொஸ்டினுமே வந்து நம்மளுடைய நாலேஜை செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சரை மட்டும் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஈஸியாகவே வந்து இன்டர்வியூமே வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, அப்போ ப்ரிலிம்ஸும் நம்மளால் படிக்க முடியும், கிளியர் பண்ண முடியும். மெயின்ஸுமே வந்து நம்மளால் படிக்க முடியும், கிளியர் பண்ண முடியும். சேம் டைம் இன்டர்வியூக்குமே வந்து நம்ம படிக்கும் போதே ஈஸியாக நம்ம ரெடி ஆகுறோம் அப்படின்னா இந்த மூணு ஸ்டேஜுமே கிராஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களுமே ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி உயர் தலைமை பதவிகளில் அமர முடியும். ஓகே, இதுக்கு முக்கியமானது சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதே மாதிரி டெய்லியுமே வந்து கன்சிடென்சியாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்தியாவில் நம்ம ஸ்டேட்டில் இப்போ தமிழ்நாடு அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து என்ன ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்கு, அதே மாதிரி நம்ம இந்தியாவில் வந்து என்ன ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்கு, நம்ம ஸ்டேட்ல ஒரு ப்ராப்ளம் நடக்கு அப்படின்னா நம்ம மாவட்டத்தில் ஒரு ப்ராப்ளம் நடக்கு அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், மக்களை எப்படி காம்ப்ரமைஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம திங்க் பண்ணி படிக்கும்போது ஈஸியாகவே இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஓகே, ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ் வந்து முடிஞ்சு போச்சு. அடுத்து மெயின்ஸ்க்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து U P S C exam prelims comes mains interview இந்த மூணுக்குமே வந்து நம்ம அகாடமி சார்பாக அசோகா பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த அசோகா பேஜ் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே வந்து இந்தியாவில் உள்ள ஏழை எளிய மாணவர்கள் எல்லாருமே உங்களுடைய கனவு உண்மையிலேயுமே ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இருக்குது அப்படின்னா நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி நீங்கள் எந்த ஸ்டேட்டோ நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தே நம்ம அகாடமியை அசஸ் பண்ணி ஈஸியாகவே வந்து படிக்க முடியும். ஓகே, அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து யூபிஎஸ்சிக்கான டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய யூடியூப் சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது யூபிஎஸ்சி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ் சம்மந்தப்பட்ட நோட்ஸு, மெயின்ஸ் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட நோட்ஸு, இன்டர்வியூ சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸு, ப்ளஸ் நம்ம எப்படி ரெடி ஆகணும் அது சம்மந்தப்பட்ட கைடன்ஸு, இந்த மூணுமே வந்து அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். இது போக ஜூம் அப், அதே மாதிரி கூகுள் மீட்டப், இந்த ஆப் மூலமாக நம்ம நேர்காணலுமே நடத்தி இந்த எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு ஏ டு இசட் எல்லாமே வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை என்னுடைய கனவு யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணி ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் ஆகணும் அப்படின்னு கனவோடு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஏழை எளிய மாணவர்கள் வந்து கனவு மட்டும் இருக்கக்கூடாது, அந்த கனவுக்கான முயற்சியுமே இருக்கிற பட்சத்தில் ஈஸியாக உங்களாலையுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும்.